நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 14வது வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ என்று சொல்லுகிறார். கிதியோனை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, உனக்கு என்ன பலன் இருக்கிறதோ, இன்னைக்கு நீ சொல்ற நான் பலவீனன் பலவீனன், நான் சுகவீனன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற, ஆனா நான் உனக்கு ஒரு அற்புதத்தை செய்யறேன், நீ இருக்கிற அந்த நிலையோடு நீ போ, நான் எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிறேன். எதற்காக இந்த காரியத்தை கர்த்தர் சொல்லணும்? ஏன் ஆண்டவர் வேற வார்த்தைகளை சொல்லியிருக்கலாமே? நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அநேக நேரங்கள்ல நமக்கு வரக்கூடிய சில காரியங்கள் எல்லாம் தேவன் நம்மை கொண்டே அவர் செய்து முடிக்க விரும்புகிறார். நம்ம சுய பலத்துல நிறைய நேரம் நிற்போம், இது நான் செஞ்சிருவேன், நான் இதை எல்லாவற்றையும் முடிச்சிருவேன்னு சொல்லி. அதை எல்லாவற்றையும் கர்த்தர் முடித்து போடும்படியாக நானே இந்த காரியத்தை முழுவதும் உனக்காக செய்து முடித்தேன். உன் பலன் அல்ல, உன் ஞானம் அல்ல, உன் திறமை அல்ல இதை செய்து முடித்தது, என்னுடைய ஞானமும் என்னுடைய திறமையுமே இதை செய்து முடித்தது என்று நாம் தேவனை மகிமைப்படுத்துவதற்காகவே தேவன் சில காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில அவர் அனுமதிக்கிறார். நம்ம நிறைய நேரம் நம்ம சொல்லுவோம் தெரியுமா, நான் செஞ்சேன். கர்த்தர், சில பேர் சொல்லுவாங்க, கர்த்தர் உங்களுக்கு நல்ல ஒரு வேலையை கொடுத்துருக்கிறாரு, கர்த்தரை நீங்க தேடி வாங்க, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. அவங்க சொல்லுவாங்க, என் கையை என் காலு, நான் படிச்சிருக்கேன், நான் வேலை பார்க்கேன், எனக்கு சம்பளம் கொடுக்காங்க, இங்க எங்க இருக்கிறார் கர்த்தர் அப்படின்னு நிறைய பேர் இப்படி சொல்லுவாங்க. நான் அவங்ககிட்ட கேட்கறது உண்டு, நிறைய பேருக்கு பலன் இருக்குது ஆனா வேலை இல்லை. ஆனா உங்க சில பேருக்கு நிறைய வேலை இருக்குது ஆனா அவங்களுக்கு பலன் இல்லை. ஆண்டவர் ரெண்டையும் கொடுத்துருக்கிறாரு. உங்க ஃபியூஸை பிடுங்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? உங்க பலனை எடுக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? கர்த்தர் அதை செய்யலையே, உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து வச்சிருக்கிறாரு. நம்ம நிறைய நேரம் நம்முடைய பலத்தையும் நம்ம ஞானத்தையும் நம்முடைய திறமையுமே நாம் நம்பியிருப்போம். ஆகையால் தான் கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை அனுப்புகிறது உன் திறமையை நம்பியோ உன்கிட்ட இருக்கக்கூடிய பலத்தை நம்பியோ இல்ல, உனக்குள்ள இருக்கக்கூடிய வைராக்கியம், தேவனை குறித்திருக்கிற வைராக்கியத்தினால தான் நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம நிறைய நேரம் நம்ம விஷயங்களை நம்மளே போராடி மேற்கொள்ளணும்னு நினைப்போம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ சும்மா இரு, நான் உனக்காக யுத்தம் பண்றேன். உனக்கு பலம் இல்லாம இருக்கலாம், உனக்கு ஞானம் இல்லாம இருக்கலாம், ஆனா யுத்தத்தை நீ செய்யறதுக்கு, நீ செய்கிறதா இருந்தா உனக்கு பலன் தேவை.
அவரிடத்துல போய் நீ ஆலோசனைகளை கேட்டு நீ செய்ய வேண்டும். ஆனால் எல்லாவற்றையும் நான் தானே செய்கிறேன். நீ ஒரு ஆளா வந்து நின்னா போதும், நீ இல்லாமலும் என்னால் யுத்தம் செய்ய முடியும். ஆனால் நான் அதை செய்யக்கூடாது என்பதற்காகவே உன்னை முன்பாக நிறுத்தி வைத்துவிட்டு உனக்கு முன்பாக நின்று நான் வேலை செய்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க பலன் எப்படி இருக்குது, என் நிலைமை எப்படி இருக்குது, நான் என்ன பண்ண போறேன், என் நிலைமை இப்படியே போயிடும் அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்க இருக்கிற நிலையை மாற்றக்கூடிய வல்லமையுடையவர் நான் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிற அந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. உங்களிடத்துல என்ன இருக்குதோ இல்லையோ, அவர் உங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறாரா, அதை அவர் நிறைவேற்றி கொடுப்பார். உங்களுக்கு ஞானம் இல்லாம இருக்கலாம், கர்த்தர் ஞானத்தை தருவார். உங்களுக்கு பலன் இல்லாம இருக்கலாம், கர்த்தர் பலத்தை தருவார். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாம இருக்கலாம், கர்த்தர் அந்த காரியங்களை நேர்த்தியாக செய்வதற்கு தேவையான கிருபைகளை கர்த்தர் தருவார். நம்முடைய சொந்த பலத்தை ஒரு நாள் நம்பாதீங்க. கிதியோன் அப்படிதான் எல்லாவற்றையும் தான் தான் செய்ய போறோம், நம்ம தான் இதை செய்ய போறோம், அதனால நமக்கு அந்த திறமை வேணும், அந்த ஞானம் வேணும். இல்லவே இல்லை. கர்த்தர் கிதியோனை ஒரு மனுஷனாக நிறுத்திவிட்டு அவனுக்குள்ளாக இருந்து தேவனே கிரியை செய்தார். யுத்தங்களை நடப்பிக்கிறவர் அவர், யுத்தங்களை செய்கிறவர் அவர். இன்னைக்கு நீங்க என்னென்ன முயற்சியெல்லாம் எடுத்தீங்களோ அதான் தோற்று போயிருக்கும். இன்னைக்கு கொஞ்சம் மாத்தி யோசிங்க. நான் ஒன்றுமில்லை ஆண்டவரே, நீரே எல்லாவற்றையும் செய்யக்கூடியவர். என் பலத்தினாலே முடியாதுன்னு சொல்லுங்க, என் ஞானத்தினால முடியாதுன்னு சொல்லுங்க, என் திறமையினால முடியாதுன்னு சொல்லுங்க. எல்லாவற்றையும் நீரே செய்து முடிப்பீர், நீரே செய்து முடிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறீர் என்று அவருடைய நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்தும் பொழுது அவர் செய்ய வேண்டிய காரியங்களை சரியான நேரத்திலே செய்து முடிப்பார். பயப்படாதீங்க. உங்ககிட்ட ஒண்ணும் இல்லைனாலும் பரவாயில்ல, ஒன்றும் இல்லாவையிலிருந்து ஒன்றை உருவாக்கக்கூடியவர் நான் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவராலே கூடும். அவர் நினைத்தால் ஒன்றுமில்லாத கல்லுகளை கொண்டு கூட அவரை அப்பா பிதா என்று கூப்பிடக்கூடிய வாய்களை உருவாக்க முடியும். ஆனால் கர்த்தர் அதன் மேலே விருப்பம் இல்லை. உங்களையும் என்னையும் கர்த்தர் நம்பி இருக்கிறார். உங்களை கொண்டுதான் சில காரியத்தை செய்வார். உங்களை கொண்டுதான் உங்க குடும்பத்தில் அற்புதங்களை செய்ய போறார். நீங்க பலவீனமா இருக்கீங்க பார்த்தீங்களா, உங்க பலவீனத்தை வச்சுதான் கர்த்தர் ஒரு பெரிய மகிமையான ஒரு காரியத்தை செய்ய போறார். ஒண்ணுமே இல்லாம தரித்திர நிலைமையில இருக்கீங்க பாத்தீங்களா, உங்களை கொண்டுதான் உங்க குடும்பத்தை ஆசீர்வதிக்க போறார். படிப்புல வேற எல்லா விஷயத்திலுமே குறைஞ்சு போயிருக்கீங்க பாருங்க, உங்க அந்த குறைவுகளை வைத்துதான் தேவன் ஒரு பெரிய நிறைவான காரியத்தை கட்டளையிட போகிறார். அப்படி கட்டளை இட்டால் தான் அங்கே அவருடைய நாம மகிமைப்படும். இல்லை என்றால் நான் செஞ்சது, இது எங்க அப்பா செஞ்சது, இது எங்க அம்மா செஞ்சது சொல்லி நம்மை நாமே பெருமையாய் பேசிக்கொள்வோம். இன்றைக்கு நம்மை நாமே அர்ப்பணிப்போமா? ஆண்டவரே, என்னால் ஒன்றும் முடியாது, நான் உம்முடைய கிருபைகளை சார்ந்து கொள்கிறேன், உம்முடைய இரக்கத்தை சார்ந்து கொள்கிறேன். எனக்கு இருக்கிற இந்த பலன், எனக்கு இருக்கிற இந்த ஜெப வாழ்க்கை, எனக்கு இருக்கிற இந்த பரிசுத்த வாழ்க்கை, எனக்கு இருக்கிற இந்த பணத்தை கர்த்தருக்காக கொடுப்பது, எனக்கு கொடுத்திருக்கிற இந்த சின்ன ஊழியம், இதை நான் செய்து கொண்டே இருக்கிறேன். இதன் மூலமாக நீர் வெளிப்படுவீராக, நீர் செய்ய வேண்டிய காரியங்களை செய்து முடிப்பீராக என்று அவரிடத்தில் எல்லாவற்றையும் அர்ப்பணிங்கள். உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை இன்றைக்கு செய்வார். விசுவாசத்தோடு உங்களுடைய சுயபலத்தில் நிற்காமல் கர்த்தருடைய கிருபையில் நில்லுங்கள். இன்றைக்கு ஜெயமுள்ள வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. God bless you.